தொழிலாளருடைய உரிமைகளுக்காக மட்டுமல்ல, அதே தொழிலாளர்கள் தமிழ் மக்களாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த தமிழ் மக்கள் தங்களுடைய இனத்தை அழிவிலிருந்து காப்பதற்காக, தங்களுடைய நிலம் அழிக்கப்படுவது தமிழர்களுடைய நிலம் என்று கூற முடியாத அளவுக்கு எங்களுடைய நிலம் பறிக்கப்பட்டு அழிக்கப்படுகின்ற நிலைமையிலிருந்து விடுவிப்பதற்காக, எங்களுடைய மதம் அதே போல அழிக்கப்படுகின்ற நிலைமையில் இருக்கின்ற நிலைமைக்கு எதிராக எங்களுடைய மொழி இந்த நாட்டில் உலகத்தின் ஒரு செம்மொழியாக இருக்கின்ற நேரத்தில் அந்த மொழிக்கு கூட உரிமையற்றிருக்கின்ற நிலைமையை மாற்றி நாங்கள் இந்த மண்ணில் விடுதலை பெறுவதற்காக, இந்த மண்ணில் நாங்கள் எங்களை ஆள வேண்டும் என்பதற்காக, அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெறுவதற்காக நாங்கள் இந்த தொழிலாளர் தினத்திலும் எங்களுடைய இனத்தின் விடுதலை, எங்கள் நிலத்தின் விடுதலை, எங்கள் மண்ணுடைய பாதுகாப்பு, அதே போல எங்கள் மக்களுடைய பாதுகாப்பு, அனைத்து துறைகளிலும் அவர்களுக்கு பாதுகாப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த விழாக்களிலே நாங்கள் தீர்மானங்களை நிறைவேற்றி அதை பிரக பிரகடனங்களாக நாங்கள் அறிவித்து அந்த இனத்தின் விடுதலைக்காக, எங்களுடைய இனத்தின் விடுதலைக்காக இந்த தொழிலாளர் தினத்திலும் நாங்கள் அந்த பிரகடனங்களை பகிரங்கமாக பிரகடனமாக முன்னுக்கு வைப்பது எங்களுடைய இனம் விடுதலை பெறுவதற்கு நாங்கள் உழைக்க வேண்டும், போராட வேண்டும் என்பதற்காகவும் தான் என்பதை நான் அந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த இந்த இன்றைய தொழிலாளர் நிகழ்ச்சியிலே அவர்கள் இயற்றியிருக்கின்ற பிரகடனம் மிகவும் தேவைப்பட்டது. மிகவும் எங்கள் மண்ணிலே அது பயன்பட வேண்டும். அந்த இலட்சியத்தை நோக்கி, நிறைவேற்றப்பட்ட பிரகடனங்களை நோக்கி நாங்கள் அனைவரும், முக்கியமாக இன்றைக்கு எங்கள் மக்கள் மத்தியிலே, எங்கள் மண்ணிலே சிதறண்டிருக்கின்ற எங்கள் கட்சியினர், எங்களுடைய மக்கள், எங்களுடைய எதிர்கால சந்ததி ஒற்றுமைப்பட்டு ஒன்றுபட்டு இந்த மண்ணின் விடுதலைக்காக, இந்த மக்களின் விடுதலைக்காக நாங்கள் உழைக்க வேண்டும் என்பதை இந்த மகாநாட்டிலும் இந்த தொழிலாளர் நிகழ்ச்சியிலும் பிரகடனம் செய்யப்பட்டிருப்பதை இட்டு நாங்கள் ஆறுதல் அடையலாம் என்று நம்புகிறேன். எனவே அதிக நேரம் நான் எடுக்க வேண்டியதில்லை. பலரை பேசி இருக்கிறார்கள். இந்த இந்த நிகழ்ச்சியை கிளிநொச்சியிலே விவசாய மக்கள், குடியேறிய மக்கள், இலங்கையினுடைய குறிப்பாக வடபகுதியிலே இருக்கின்ற மக்கள் இங்கே மண்ணிலே குடியேறி விவசாயிகளாகவும் தொழிலாளர்களாகவும் இந்த மண்ணினங்களில் எங்கள் இனத்தின் விடுதலைக்காகவும் உழைத்துக் கொண்டிருக்கின்ற, போராடி கொண்டிருக்கின்ற இந்த மக்கள் மத்தியிலே இந்த இந்த அரங்கு, இந்த தொழிலாளர் வர்க்கத்தினுடைய விழா நடைபெற்று வருவது எங்களுடைய மக்களுக்கு அவர்களுக்கு ஒரு எழுச்சியை தந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த எழுச்சி தந்திருக்கின்ற இந்த நிகழ்ச்சியையும் தீர்மானங்களையும் நாங்கள் அனைவரும் ஒற்றுமையோடு நாங்கள் ஒன்றுபட்டு இந்த நிகழ்ச்சிக்காக நாங்கள் உழைக்க வேண்டும், எங்களை அர்ப்பணித்து உழைக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, எங்கள் அமைதியான வழியில், ஜனநாயக வழியில் நாங்கள் இந்த நிகழ்ச்சிகளை முன்னெடுத்து செல்வதோடு தேவைப்பட்ட நேரத்தில் நாங்கள் அமைதியான வழியில், ஜனநாயக வழியில் போராட்டங்களை எடுத்து முன்னெடுக்கவும் ஆயத்தமாக அதற்காக ஒற்றுமையையும் நாங்கள் ஒழுங்கு செய்து அந்த ஒற்றுமையின் அடித்தளத்திலிருந்து நாங்கள் இந்த மகாநாட்டிலே இந்த தொழிலாளர் வர்க்கத்தினுடைய நிகழ்ச்சியிலே நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு உழைக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இடம் தாருங்கள் என்று நாம் அதனை கேட்டால் எம்மை பயங்கரவாதிகள் என்று அழைக்கின்றார்கள். ஆனால் ஜனாதிபதி வேட்பாளர் அதை கோரலாம். ஆகவே ஜனாதிபதி வேட்பாளர் தமிழர் ஒருவர் இருந்தால் இவற்றையெல்லாம் வெளிக்கொண்டு வரலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். நான் முதல் முதலமைச்சராக பதவியேற்றதும் விஸ்வமடுவில் ஒரு கூட்டத்திற்கு போயிருந்தேன். சுமார் இருபத்தைந்து அல்லது முப்பது படையினர் கூட்ட மண்டபத்துக்கு வெளியில் நின்றார்கள். நான் போனதும் அத்தனை பேரும் எனக்கு சல்யூட் அடித்தார்கள். உள்ளே சென்று ஏன் இத்தனை படைவீரர்கள் என்று கேட்டேன். எமக்கு பாதுகாப்பு அளிக்க வந்துள்ளார்கள் என்று கூட்ட ஒழுங்கமைப்பாளர் கூறினார். நீங்கள் கூப்பிட்டு வந்தார்களா அல்லது தாமாக வந்தார்களா என்று கேட்டேன். நாங்கள் கூப்பிடவில்லை என்றார் அவர். மேடையில் அவர்களின் இராணுவ பொறுப் பொறுப்பதிகாரி கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருப்பதையும் காட்டினார். நான் பேசும்போது, இப்போது தேர்தல் முடிந்துவிட்டது, இனி இராணுவம் வடக்கு மாகாணத்தில் தொடர்ந்து இருக்க தேவையில்லை, அவர்கள் வாபஸ் பெற்று போகலாம் என்ற கருத்தை முன்வைத்தேன். அப்படி வை கருத்தை முன்வைத்துவிட்டு திரும்பி படை அதிகாரியிடம் என்ன அப்படித்தானே என்று ஆங்கிலத்தில் கேட்டேன். அவர் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தது.
நான் நான் இறங்கி செல்லும் போது எனக்கு வரும் சல்யூட் எனக்கு வரும்போது சல்யூட் அடித்த அத்தனை படை வீரர்களும் வேறு திசை நோக்கி ஆடாமல் அசையாமல் நின்றார்கள். பாவம், எனக்கு அவர்களின் பிரியாவிடை சல்யூட் கிடைக்காமல் போய்விட்டது. இன்று வரையில் இராணுவத்தினர் பிரியாமலே இங்கு இருக்கின்றார்கள். இக்காலகட்டத்தினுள் எமது காணிகளை கையேற்றுள்ளார்கள், சுற்றுலாவில் ஈடுபட்டுள்ளார்கள். உணவகங்களை நடத்தி வருகின்றார்கள், புத்தமத வழிபாட்டு தலங்களை உருவாக்க உதவி வருகின்றார்கள், வணிகத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். தமிழ் மக்கள் காணிகளை திணைக்களங்கள் கையேற்ற உதவி புரிந்து வருகின்றார்கள். எமக்கு சுய நிர்ணய அதிகாரம் இருக்கின்றது என்று யார் சொன்னார்கள்? இன்று இனவழி ஆட்சியே இங்கு நடந்து வருகின்றது. அதை மாற்ற வேண்டும். அவ்வாறு மாற்றுவதாயின் நாம் ஒற்றுமைப்பட வேண்டும். எமது குரல் ஐக்கிய நாடுகள் வரையில் கேட்க வேண்டும். கேட்டதன் பின்னர் வடகிழக்கில் மக்கள் தீர்மானத்திற்காக சர்வதேச நாடுகளால் இங்கு தேர்தல் நடத்தப்பட வேண்டும். அதை உலகுக்கு எடுத்து கூற ஒரு தமிழ் பொது வேட்பாளர் ஜனாதிபதி தேர்தலில் பங்கு பெற்ற வேண்டும். அவருக்கு எம் தமிழ் மக்கள் வாக்களித்து எமது கோரிக்கையை உலகறிய செய்ய வேண்டும். இதுவே தமிழ் பொது வேட்பாளரை ஜனாதிபதி தேர்தலில் பங்கு பெற்ற வலி வலியுறுத்துவோரின் உத்தியாகும். எமக்குள் பிரிவினை இல்லாது தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தும் பணியில் ஈடுபடுவோமாக. வாழ்க தொழிலாளர் வர்க்கம், வாழ்க தொழிலாளர் மாண்பு. அவர்களின் ஒற்றுமை திறன் தமிழ் பேசும் மக்களிடையே பரவி விரவுவதாக. நன்றி, வணக்கம்.